சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, சக்தி விநாயகர் திருவடிகள் போற்றி, காசி விசாலாட்சி அம்மை உடனமர்ந்த காசி விஸ்வநாத திருவடிகள் போற்றி, சம்பந்த சரணாலயம் திருவடிகள் போற்றி. மூன்றாவது நாள் நவராத்திரி விழாவிலே எனக்கு பேச வாய்ப்பளித்த நமது குருநாதர் ஆரூர் அடிகள் திருவடிகள் போற்றி. இங்கு அமர்ந்திருக்கும் சிவனடியார்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு இப்போ இரண்டு மந்திரங்கள் கொடுத்துருக்காரு. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள்லாம் எவ்வளோ அடித்தாலும் தாங்குவீங்கன்னு தெரியுது. அதனால அடியனுக்கு கொஞ்சம் அளவு அடித்தா தான் தாங்க முடியுங்கிறத கொடுத்துருக்காரு. அதனால எனக்கு இரண்டு மந்திரம் கொடுத்துருக்காரு. அது எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஐயா ஐயா சொன்ன மாதிரி நான் கொஞ்சம்.
அவர் அந்த ஓட்டுநர்கள் சங்கத்துல, அரசு சங்கத்துல பெரிய பேச்சாளர், நம்மகிட்ட ஓட்டுறாரு.
இவர் ஓட்டும் போது எல்லாரும் சாமியவே கும்பிடுவாங்க.
ஆமா, ஆ அது சொல்லுங்க.
உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அன்னை எப்போதும் என் சிந்தையுள்ளே.
எத்தனை பேருக்கு சேர்த்து? அறுபது பேருக்கு.
உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அன்னை எப்போதும் என் சிந்தையுள்ளே. ஆரூர் அடிகள் நமது குருநாதர் ஐயா அவர்கள் யார் யாரை எவ்வளவு அடித்தா தாங்குவார்கள் என்று பார்த்து பார்த்து செய்யக்கூடியவர். நமது குருநாதர் அவர்கள் போல எனக்கு எவ்வளவு தாங்குமோ அவ்வளவு கொடுத்துள்ளார். அது திருப்பா திருப்பாதங்களுக்கு வணக்கம், அவருடைய திருப்பாதங்களுக்கு வணக்கம். இருபத்தி மூணாவது மந்திரத்தில் அபிராமி அந்தாதி இருபத்தி மூணாவது மந்திரத்தில் கொள்ளேன் மனத்தில் நின் கோலம் அல்லாது அன்பர் கூட்டம் தன்னை வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூவளவு மூவளவுக்கும் உள்ளேன் அனைத்தினக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கல்லே களிக்கும் களியே அழிய என் கண்மணியேங்கிறார். பொருள் வந்து கொள்ளேன் மனத்தில் நின் கோலம் அல்லாது எங்கும் கலந்த அம்மையே, நீ எதிலும் கலக்காமல் இருக்கக்கூடியவள், நீ அடியார் உள்ளத்தில் விளைந்த இன்பம், நீ மகிழ்ச்சி தருபவள், நீ என் கண்மணி. வைய சைவத்தில் குருவை கண்மணி என்போம். கண்ணில் மணி இல்லை, அணிய ஒளி இல்லை. உள்ளத்தில் தியானிக்கும் போது உன்னை மட்டுமே தியானிக்கின்றேன். நான் திருக்கூட்டத்தை பிரிய மாட்டேன், வேறு சமயம் விரும்ப மாட்டேன் என்று கூறுகிறார். மன சஞ்சலங்கள் இருந்தால் இந்த மாதிரி பதிகத்தை படிக்கும்போது நம்மளுக்கு அந்த மாதிரி அபிராமி அன்னையை படிக்கும்போது எந்த சஞ்சலங்களும் வராது. அது கண்கூட எனக்கு தெரிஞ்சது. அது மந்திரம் நாற்பத்தி ஒன்றில் புண்ணியம் செய்த மனமே மன புது பூங்குவளை க கண்ணியம் செய்ய கணவரும் கூடி நம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம் அடியார்கள் நடுவிருக்க பண்ணி நம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவை.
பொருள் வந்து புண்ணியம் செய்தனமே மனமே மனமே அம்மையின் கண்கள் கருங்குவளை மலர் போன்றது இருக்குதாமாம். இறைவன் சிவந்த நிறமுடையவன். அவர்கள் இருவரும் என்னை ஆட்கொள்ள என்னிடம் வந்தார்கள். அடியாருடன் இருக்க அருள் புரிந்தார்கள். இது நான் முற்பிறவி முற்பிறவியில் செய்த தவம். புண்ணியம் செய்த புண்ணியம் இதை நினைத்தால் எனக்கு வியப்பாக இருக்கிறது. உடையான் உடையால் உந்தன் நடுவிருக்கும் உடையால் நடுவில் நீ இருத்தி அடியே நடுவில் இருவீரும் இருப்பது ஆனால் அடியேன் உன் அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரிவார். அடியார் நடுவில் நாம் இருக்க வேண்டுமெனில் அம்மை அப்பர அம்மை அப்பராக வந்து அருள் புரிய வேண்டும் என்கிறார் பட்டர். திருச்சிற்றம்பலம். ஆரூரடியில்.
நன்றி. அடுத்து விசாலீஸ்வரி ஒரு பாட்டு பாடணும், அதையும் பதிங்க.